Thaiveedu, February ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிள்ளைகளுக்கேற்ற சொல்வள பாவனை. எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் சித்திவிநாயகம். பிள்ளைகளோடு எப்படியான தொடர்பு கொள்ளப்படுகின்றதோ அதே தன்மையில் அவர்களின் குணவியல்புகள் வளர்க்கப்படுகின்றன. பிள்ளைகளோடு தொடர்பு கொள்ளும் சொல்லாடல், தொடர்பாடல் என்பன மிக அவதானமாகவும் பயனுடையதாகவும் அமைந்திருந்தால் பெற்றோர் அதன் பயனை அறுவடை செய்வார்கள். பந்தை சுவரில் எறிந்தால் அது சுவரில் பட்டு திரும்பி வருவது போன்றதே பிள்ளைகளை நோக்கி நாம் மேற்கொள்ளும் சொல்லாடல், செயல்கள் அனைத்தும். பிள்ளைகளிடம் இருந்து ஒவ்வொன்றின் பிரதிபலிப்பையும் கண்ணாடியில் பட்டு தெறிக்கும் ஒளியின் தன்மையிலேயே அமைந்திருக்கும். பெற்றோர் நற்சிந்தையும் நடத்தையும் சொல்லாடலும் கொண்டவர்களாக இருப்பார்களேயானால் பிள்ளைகளிடம் அவர்களது பண்புகள் மனதில் பதிந்து விடுகின்றன. ஒவ்வொரு செயலும் அதற்கான எதிர்ச்செயற்பாட்டை கொண்டிருப்பதனை நாம் அனுபவ வாயிலாக காண்கின்றோம். பிள்ளைகளை நோக்கி பாவிக்கக்கூடாத வார்த்தை பிரயோகங்களை நாம் மேற்கொண்டால் அவை பிள்ளைகளால் பயன்படுத்தப்படுவதனை தடுக்க முடியாமல் போகலாம். பாலர் வகுப்பில் கற்கும் ஒரு மாணவர் தனது சக மாணவர்களை நோக்கி மிக கெட்ட வார்த்தைகளை கூறுவது அவர் வாழும் சூழலை பொறுத்தது. ஆனால் அவருக்கு அந்த வார்த்தைகளின் பொருளோ அன்றி அதன் தாக்கமோ தெரியாது. அவரிடம் அந்த வார்த்தைகளை யார் சொல்லித் தந்தது என்று கேட்டால் எனது அம்மாவை அப்பா இப்படியாகத்தான் சொல்லுவார் என்றே பதில் வரும். பிள்ளை வளர்ந்து வரும் சூழல் அந்த பிள்ளையின் குணவியல்புகளில் மாற்றத்தை கொண்டு வரும் என்பது உளவியலாளர்களின் துணிவு. நாங்கள் பல விடயங்களை தவிர்த்து வருகிறோம். பெரும்பாலும் சில விடயங்களை தவிர்த்து கொள்வது நன்மைக்காகவே. எடுத்துக்காட்டாக, மழை பெய்யும் என்று தெரிந்தால் நாம் குடையை எடுத்து செல்லுகிறோம். நாம் நனைவதனை தவிர்த்து கொள்ளும் நோக்கமே அதுவாகும். சிவப்பு விளக்கு எரிந்தால் நாம் வாகனத்தை நிறுத்தி விடுகிறோம். அது விபத்தை தவிர்த்து கொள்வதற்காகவே. தீயில் காலை வைக்காமல் இருப்பது காலை பாதுகாத்து கொள்ளவே. நாம் கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து கொள்வது நன்மை பயப்பதாக அமையும். அந்த வார்த்தைகளை பிள்ளைகள் பாவிக்காமல் இருப்பதற்காக நாம் அவர்களின் முன் அத்தகைய வார்த்தைகளை தவிர்த்து விடுகிறோம். எண்ணங்கள், மனப்பாங்குகள் என்பன நடத்தையை தீர்மானிக்கும் அல்லது பாதிக்கும் தன்மை கொண்டவை. குழந்தைகளின் எண்ணத்தில் அல்லது மனப்பாங்கில் ஏற்படும் மாற்றங்கள் அவர்களின் நடத்தையை பாதிக்கும் என்பதை கருத்தில் கொள்ளுதல் வேண்டும். குழந்தைகள் மொழிப்பயிற்சி பெறும்போது அவர்கள் அடிக்கடி கேட்கும் சொற்கள், வாக்கியங்கள் அவர்களது மனதில் பதிந்து விடுகின்றன. பதிந்துவிட்ட ஒன்றை மாற்றுவது அல்லது திரும்ப பெறுதல் மிகவும் சிரமமானது. இளமையிற் கல்வி சிலையில் எழுத்து என்பது இளமை காலத்தில் பிள்ளைகளின் மனதில் பதிந்துவிடும் விடயங்கள் நிலைத்து விடுகின்றன என்பதை குறிக்கின்றது.
இளமையிலிருந்தே நற்பண்புகளை நாம் வளர்க்க வேண்டும். பிள்ளை வளரும் சுற்றாடல் பிள்ளையின் நடத்தையில் பாதிப்பை ஏற்படுத்த வல்லது. எனவே பிள்ளைகள் வாழும் சூழல் இன்பமானதாகவும் கவர்ச்சி மிக்கதாகவும் இருத்தல் வேண்டும். மனித நடத்தையில் சுற்றாடலில் ஏற்படும் தாக்கம் அதிகமானது. குழந்தைகளின் மனதில் இடம்பெறும் தாக்கங்கள் அவர்கள் பெரியவர்களாக வளர்ந்து வரும்போது வெளிப்படுகின்றது. எனவே அவர்களின் இளமை பருவத்தை மிகவும் இன்பகரமாகவும் நல்லியல்புகளை வளர்க்கத்தக்கதாகவும் அமைத்து தருதல் பெற்றோரின் பொறுப்பாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நல்லவர்களாக, நல்ல நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு குழந்தை வளரும் அல்லது வளர்க்கப்படும் சூழ்நிலை அவரை எப்படி மாற்றவல்லது என்பதனை ஒருவராலே எழுதப்பட்ட ஆங்கில கவிதையின் தமிழாக்கம் இது. ஒரு குழந்தை விமர்சனத்துடன் வாழ்ந்தால் அவர் கண்டிக்க கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை விரோதத்துடன் வாழ்ந்தால் அவர் சண்டையிட கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை கேலியுடன் வாழ்ந்தால் அவர் வெட்கப்பட கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை பயத்துடன் வாழ்ந்தால் அவர் பயப்பட கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை வெட்கத்துடன் வாழ்ந்தால் அவர் குற்ற உணர்ச்சியை கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை சகிப்புத்தன்மையுடன் வாழ்ந்தால் அவர் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை ஊக்கத்துடன் வாழ்ந்தால் அவர் தன்னம்பிக்கையை கற்றுக்கொள்கிறார். ஒரு குழந்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் அவர் நேசிக்க கற்றுக்கொள்கிறார். ஒரு குழந்தை அங்கீகாரத்துடன் வாழ்ந்தால் அவர் இலக்கை வைத்திருக்க கற்றுக்கொள்கிறார். ஒரு குழந்தை நேர்மையுடன் வாழ்ந்தால் அவர் உண்மை என்ன என்பதை கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை பாதுகாப்புடன் வாழ்ந்தால் அவர் நம்பிக்கை வைக்க கற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை நட்புடன் வாழ்ந்தால் அவர் நேசிக்கவும் வாழவும் கற்றுக்கொள்ளுகிறார். சிறப்புமிக்க நல்ல தொடர்பாளர் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இடம்பெறுதல் மிகவும் நன்மை தருவதாக அமைகின்றது. எனவே பின்வரும் மூலக்கோட்பாடுகளை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுதல் பயன் தரும். பிள்ளைகளுக்கு தேவையானவற்றில் நீங்கள் உதவி செய்வதில் விருப்புடன் உள்ளீர்கள் என்பதனை பிள்ளைகளுக்கு தெரிய தருதல் வேண்டும். குழந்தை மிக முக்கியமான ஒன்றை சொல்லும் பொழுது தொலைபேசி அழைப்பு வந்தால் அதனை தவிர்த்து கொள்ளுங்கள். பிள்ளை கதைக்க விரும்பும் வேளையிலே பத்திரிகையோ தொலைபேசியையோ பார்ப்பதனை நிறுத்தி கொள்ள வேண்டும். மற்றவர்களை உள்ளடக்க வேண்டிய தேவையில்லாத வேளைகளிலே பிள்ளையுடனான கலந்துரையாடலை தனிமையில் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். நல்ல தொடர்பாடல் பிள்ளைக்கும் உங்களுக்கும் இடையே இடம்பெறும் போது வேறு யாரும் அதனை செவிமடுக்காமல் தனிமையில் இருத்தல் நன்று. பிள்ளையை திகைப்புக்கு அல்லது மலைப்புக்கு ஆச்சரியத்திற்கு உள்ளாக்குதலையோ அல்லது மற்றவர்களுக்கு முன்னால் பிள்ளையை ஓரிடத்தில் நிறுத்தி வைப்பதையோ பேசுவதனையோ அன்றி குறை கூறுவதையோ செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லையேல் பிள்ளையை கோபம், ஆத்திரம், ஆக்கிரமிப்பு, வெறுப்பு, குற்றமிழைக்க தூண்டுதல் போன்றவற்றுக்கு கொண்டு செல்லும்.
பிள்ளையோடு கதைப்பதற்காக பிள்ளைக்கு மேலாக குனியக்கூடாது. மாறாக பிள்ளையின் உயரத்திற்கு நீங்கள் உங்களை உடலால் சம அளவில் பதித்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு விபத்தில் அல்லது சம்பவத்தால் மிகுந்த கோபத்தில் இருந்தால் அந்த கோபம் தணியும் வரையும் பிள்ளையுடன் தொடர்பு கொள்ளுதலை தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆத்திரத்தில் அல்லது கோபத்தில் இருக்கும்போது கதைக்கக்கூடிய தன்மையை இழந்து விட்டிருப்பீர்கள். நல்ல முறையில் கலந்துரையாட முடியாதிருக்கும். நீங்கள் சாதாரண நிலைக்கு வந்த பின்னர் கதைத்தல் பொருத்தமாக இருக்கும். நீங்கள் மிகவும் களைத்து போயிருக்கும் வேளையில் நீங்கள் பிள்ளை சொல்வதனை கேட்பதற்கு மேலதிகமான ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். உங்களது உள்ளமும் உடலும் இளைத்து போயிருக்கும் வேளையில் பிள்ளை சொல்வதை கேட்டால் மிக கடினமானது. மிகவும் அவதானமாகவும் பணிவோடும் இரக்கத்தோடும் கேட்டல் வேண்டும். பிள்ளை கதைக்கும் போது இடையில் தடுக்கக்கூடாது. குழந்தையை உங்களின் ஒரு சிறந்த நண்பராக கருத வேண்டுமே ஒழிய எனக்கு கீழானவர் அல்லது எனக்கு கட்டுப்பட வேண்டியவர் என்ற எண்ணத்தை தவிர்த்தல் வேண்டும். கதைகளை வாசித்து அந்த பாணியில் பிள்ளை தனது எண்ணத்தை ஆக்கிக் கொள்ள இடமளித்தலை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அவர்களை செவிமடுத்து கதையில் உள்ளவற்றை விளங்கிக் கொள்ள வைக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்களோ எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை, ஆனால் நீ அப்படியானவற்றில் ஈடுபடக்கூடாது என கண்டிப்பாக சொல்லிவிடுகிறார்கள் என்று பெரும்பாலான பெற்றோர் தங்கள் மறுப்பை தெரிவித்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் பிள்ளை புரிந்து கொள்ளத்தக்கதாக அமைதியாக அக்கதையில் வரும் சம்பவம் அல்லது பாத்திரத்தின் நன்மை தீமைகளையும் அதனால் வரும் விளைவுகளையும் மிக பொறுமையோடு சொல்லித் தருதல் வேண்டும். எதிர்மாறான கருத்துக்களை பிள்ளைகளிடம் தெரிவிக்காமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளல் வேண்டும். ஏன் செய்தாய் என்பதை விடவும் என்ன நடந்தது அல்லது எப்படி நடந்தது என்று சாதாரணமாக கேட்பதே நல்லது. ஒரு சம்பவத்தை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த தகவல்களோடு உங்கள் பிள்ளைக்கு கதை சொல்வது போன்று அவற்றை தெரிய வைத்தல் வேண்டும். பெரியவர்கள் பிள்ளைகளோடு கதைக்கும் போது பெரும் அறிவுரைகளையோ பிரசங்கங்களையோ தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும். பிள்ளையின் தகமையை குறைக்கும் அல்லது கீழாக கருதக்கூடிய சொற்களை பாவிக்கக்கூடாது. முட்டாள், மோடு, மடையன், மக்கு, உனக்கு ஒன்றும் தெரியாது, நாயே, பேயே, போடா, வாடா போன்ற வார்த்தை பிரயோகங்களையோ அல்லது நீ ஒரு குழந்தை, உனக்கு ஒன்றும் தெரியாது என்பன போன்ற வார்த்தைகளையோ பாவிக்கக்கூடாது. ஒரு தீர்வை காண்பதற்கு பிள்ளைக்கு குறிப்பிட்ட சில அடிகளை எடுத்து கொடுக்க வேண்டும். பிள்ளை செய்ததோ அன்று செய்யவில்லையோ பிள்ளையை அனுமதித்து ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதை வார்த்தைகளால் மட்டுமல்ல முகபாவத்தாலும் காண்பிக்க வேண்டும். தொடர்பாடல் செய்வதற்கு எப்பொழுதும் தயார் என்பதனை வலியுறுத்த வேண்டும். பிள்ளையை ஏற்றுக்கொள்வதோடு அவர் செய்பவற்றை போற்றி பெருமைப்படுத்துவதால் தொடர்பாடலின் தன்மை தாக்கமுள்ளதாக அமையும். நன்றி.